ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் பார்க்க இருப்பது June மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். மேஷ ராசிக்கு June மாத பலன்கள் எப்படி என்பதை பார்ப்போம். உங்களுடைய ராசியில் மாதம் முழுமையாக ரெண்டு ஏழு கூடிய சுக்கிர பகவான் இருக்கின்றார். உங்களுடைய ராசிநாதன் நான்கிலே நீச பங்கமாக இருக்கின்றார். இருந்தாலும் ராசிநாதன் நீச பங்கம் நீச பங்கம் அடைந்தாலும் நீசம் அடைவது என்பது சற்று பலக்குறைவுதான். ஆனால் உங்கள் செயல்கள், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் எல்லாம் ஒரு முறைக்கு இருமுறை முயற்சி செய்து அடைய வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கும். இவ்வளவு நாட்கள் நீசத்திலே இருந்த செவ்வாய் இந்த மாதம் ஆறாம் தேதி அன்று நீசம் முழுமையாக தெளிந்து அவருடைய ஆத்ம நண்பரான சிம்மத்தில் சூரியனுடைய வீட்டிலே சஞ்சாரம் செய்ய இருக்கின்றார். ஆறாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ராசிநாதன் ஐந்திலே சஞ்சாரம் செய்ய இருக்கின்றார். அவருக்கு வீடு கொடுத்த கிரகம், அதாவது செவ்வாய்க்கு வீடு கொடுத்த கிரகம் ஆரம்பத்திலே ரெண்டிலும் பிறகு பதினான்காம் பதினைஞ்சாம் தேதிக்கு பிறகு தான் வீட்டிற்கு பதினொன்னிலே குருவுடன் சம்பந்தப்பட்டிருப்பதால் ஆறாம் தேதிக்கு பிறகு மேஷராசிக்காரர்களுக்கு ஒன்றாம் வீட்டு பலன் மிகப்பெரிய யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் எடுத்த காரியத்தின் மூலமாக மிகப்பெரிய வெற்றியும் செல்வத்தையும் செல்வாக்கையும் தரக்கூடிய அமைப்பாகும். அதனால் ஒன்றாம் வீட்டு பலன் பூரணமான உங்களுக்கு மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழ் என்று சகல விதமான சௌபாகியங்களுடன் கட்டாயம் அடையும் என்பது தெளிவு. ஒரு சிலருக்கு தசாபுத்தி சரியில்லாதவர்களுக்கு ஆறாம் தேதி வரை ஒரு சில சங்கடங்களோ அல்லது உடல் நலிவோ அல்லது இளையவர்களாக இருந்தால் உங்கள் தாயாருக்கு உடல் நலிவோ, வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் வகையில் ஒரு சில சிக்கல்களோ அந்த ஆறு தேதிக்குள் இருக்கலாம். ஆறாம் தேதிக்கு பிறகு கடந்த காலத்தில் இப்படிப்பட்ட சிக்கல்கள் எதுவாக இருந்தாலும் முற்றிலுமாக உங்களை விட்டு விலகிவிடும். காரணம், ராசிநாதன் நீசம் தெளிந்து தனது ஆத்ம நண்பரான சூரியன் வீட்டிலே சஞ்சாரம் செய்வதுதான். வீடு கொடுத்த அந்த சூரியனும் மிக மிக பலமாக இருப்பதினால் ஒன்றாம் வீட்டு பலன் பெரிய அளவில் இந்த மாதம் உங்களுக்கு கை கொடுக்கும். ஆனால் எடுக்கின்ற காரியங்கள் மிகப்பெரிய வெற்றியும் லாபங்களும் அதனால் சந்தோஷம் உருவாக்கக்கூடிய வாய்ப்புகள் பூரணமாக உள்ளது என்பது தெளிவு. உங்களுடைய ராசிக்கு ரெண்டு கூடியவர் சுக்கிரன். அவர் உங்களுடைய ராசியிலே இருப்பதினால் பொருளாதாரம் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு நிச்சயமாக கை கொடுக்கும். உங்களுக்கு வேண்டும் என்கின்ற அளவுக்கும் இருக்கும். அதற்கு மேல் மிக பெரிய அளவிலே கை கொடுப்பதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. காரணம், ரெண்டு கூடியவர் உங்களுடைய ராசியிலே இருந்தால் தனப்பிராப்தி மிக பெரிய அளவிலே வரும் என்பது தெளிவு. அதன் மூலமாக பணம் பணம் பெரிய அளவிலே வரக்கூடிய வாய்ப்புகளும், குடும்பத்தில் சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆனந்தம், சகல விதமான சௌபாகியங்கள், சுப நிகழ்வுகள் எல்லாமே கிடைக்கும். அதற்கு முக்கியமான காரணம் ஐந்தாம் வீட்டு அதிபதியான சூரியன் ரெண்டிலே இருப்பது மிக மிக முக்கியமான விஷயம். அவர் கிட்டத்தட்ட பதினைந்தாம் தேதி வரை இருப்பார். ஆரம்பத்திலே புதன் இருந்தாலும் அவர் ஆறு குடைவர் மூன்று குடைவர் என்பதால் அடுத்தவர்களுடைய பணமும் உங்கள் கையில் ஆரம்பத்திலே வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. ஆக குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் தனப்பிராப்தியும் கடனில்லா வாழ்க்கை வாழ்வதற்கும் கடன் இருந்தால் அடைபடையக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் அங்கே இருக்கக்கூடிய கிரகங்களும் சுக்கிரனும் தருவார்கள். ரெண்டிலே இருக்கக்கூடிய கிரகங்களும் சுக்கிரனும் தருவார் என்பது தெளிவாக தெரிகின்ற விஷயங்களாகும். சரியான முறையில் நீங்கள் பொருளாதாரத்தை மேம்படுத்தி மேம்படுத்திக் கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு மூன்று கூடியவர் புதனாகின்றார். மூன்றிலே குரு பகவான் இருக்கின்றார். உங்களுடைய யோகாதிபதி மூன்றிலே குரு பகவான் இருந்து அவர் ஏழு ஒன்பது பதினோராம் இடத்தை பார்க்கின்றார். மூன்றாம் வீட்டு அதிபதி ஆரம்பத்திலே இரண்டிலேயும் ஆறாம் தேதிக்கு பிறகு அவர் மூன்றிலே குருவுடன் சேருவதால் உங்கள் தைரியம், வீரியம், நம்பிக்கை, எடுக்கின்ற காரியங்களில் தெளிவு, மற்றவர்களால் முடிக்க முடியாத காரியங்கள் உங்களுடைய புத்திசாலித்தனத்தாலும் அதிர்ஷ்டத்தினாலும் நிச்சயமாக முடிப்பீர்கள். காரணம், மூன்றாம் வீட்டு அதிபதியான புதன் ஒரு அறிவா அறிவு கிரகம், குரு ஒரு பரந்த ஞானவியல் கிரகம். இரண்டும் சேர்ந்து மூன்றிலே இருக்கும் பொழுது உங்களுடைய புகழ், எடுக்கின்ற முயற்சிகளில் வெற்றி, இளைய சகோதர சகோதரிகளால் மிகப்பெரிய ஆதாயங்கள், லாபங்கள், பயணங்கள் என்ற சகல விதமான விஷயங்களும் மூன்றாம் வீட்டின் மூலமாக அற்புதமாக இந்த மாதம் நடக்கும். ஆறாம் தேதிக்கு பிறகு சரியான முறையில் வெற்றியை நீங்கள் தக்க வைத்துக் கொள்ளலாம். பயணங்கள் இருந்தாலும் அது லாப பயணங்களாகவும் வெற்றி பயணங்களாகவும் அமையும். நண்பருடைய வருகை, விஐபிகளுடைய தொடர்பு, ஈடுபட்டிருக்கின்ற துறையில் சாதிக்கக்கூடிய வாய்ப்புகளெல்லாம் மிக மிக பிரகாசமாகவே இருக்கும். சரியான முறையில் நீங்கள் அதையும் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு நாலு கூடியவர் சந்திரன் ஆரம்பத்திலே அங்கே இருக்கின்றார். ஆரம்பத்திலே நான்கு நாட்கள் உங்களுடைய ராசிநாதன் இருப்பதினால் நான்காம் வீட்டின் மூலமாக வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் சேர்க்கை, விற்பது, வாங்குவது போன்ற நிகழ்ச்சிகள் நடைபெறும். பிறகு அவர் பெயர்ச்சியாகி ஐந்திலே இருந்தாலும் அந்த நன்மைகள் தொடரும். நாலாம் இடம் என்பது இடத்தையும் குறிக்கும், இடமாற்றத்தையும் குறிக்கக்கூடிய அமைப்புகள். பலருக்கு புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவதும், பூமியால் லாபங்களும், வீடு விட்டு கிர புதிய வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்யக்கூடிய வாய்ப்புகளும், அலுவலகங்கள் மாற்றங்கள் போன்ற சில விதமான மாற்றங்களெல்லாம் இந்த மாதத்தில் வருவதற்கு வாய்ப்புகள் கூடுதலாக உள்ளது. அவர்கள் நிச்சயமாக நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு ஐந்து கூடிய சூரியன் அவர் ஆரம்பத்திலே ரெண்டிலே இருக்கின்றார். ஆறாம் தேதிக்கு பிறகு ராசிநாதன் கேதுவுடன் சேர்ந்து ஐந்திலே நட்பு ரீதியாக இருக்கின்றார். ஆக ஐந்தாம் வீட்டு அதிபதியான சூரியன் ஆரம்பத்திலே இரண்டிலும் பிறகும் அவர் மூன்றிலும் தான் வீட்டிற்கு பதினொன்றிலும் உடன் குருவுடன் சேர்ந்து இருப்பதினால் ஐந்தாம் வீட்டின் மூலமாக குறிப்பாக ஆறாம் தேதிக்கு பிறகும் பதினைந்தாம் தேதிக்கு பிறகும் மிக பெரிய அளவிலே உங்களுக்கு கை கொடுக்கும். மனதில் உள்ள கவலைகள் எல்லாம் அகலும். மனதில் சந்தோஷம், நினைத்த காரியங்கள் நிறைவேறுவது, உங்கள் திட்டங்கள், கனவுகள், ஆசைகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகளும், உங்கள் பிள்ளைகளால் பெருமையும், உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்வில் அவரவர் வயதிற்கேற்ற நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகளும், இளையவர்களாக இருந்தால் படிப்பு, வாலிப வயதிலாக இருந்தால் திருமணம், குழந்தை பாக்கியம், பொருளாதார மேம்பாடு என்ற சகல விதமான சௌபாகியம் ஐந்திலே இருக்கக்கூடிய ராசிநாதன் செவ்வாயும் ஐந்தாம் வீட்டு அதிபதியான சூரியனும் உடன் சேர்ந்த குருவும் கட்டாயம் கொடுப்பார்கள் என்று நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஆக ஐந்தாம் வீட்டின் மூலமாக பலவிதமான நன்மைகள் உண்டு. திருமணம், குழந்தை பாக்கியம், பெரியவர்களுக்கு பேரன் பேத்திகளை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள், தனப்பிராப்தி, பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் வளங்களும் செல்வங்களும் செல்வாக்குகளும் வரக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. தசாபுத்திகள் சாதகமாக இருந்தால் இந்த மாதம் ஐந்தாம் வீட்டின் மூலமாக பலவிதமான சுபகாரியங்களும் மனதில் மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய நிகழ்வுகளும் கட்டாயம் மேஷராசி ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நிச்சயமாக நடைபெறுவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளன. உங்களுடைய ராசிக்கு ஆறு கூடியவர் புதனாகின்றார். ஆறாம் வீட்டை பத்திலே ப பன்னெண்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் பார்வை செய்கின்றார். அதனால் ஒரு சில கடன்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. ஆறாம் வீட்டு அதிபதி ஆரம்பத்திலே இரண்டிலும் பிறகு ஆறாம் தேதிக்கு பிறகு ஆறுக்கு பத்திலே இருக்கின்ற காரணத்தினால், உடன் குரு இருக்கிற இருக்கின்ற காரணத்தினால் உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் கடன்களெல்லாம் சுப கடன்களாக இருக்குமே தவிர வீண் விரைய செலவுகளாகவும் தேவையற்ற செலவுகளாகவும் இருக்காது. கடன்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டாகும். அந்த கடன்கள் சுப கடன்களாகவோ எதிர்கால நல கடன்களாகவும் இருக்குமே தவிர வீண் விரைய செலவுகளாக இருக்காது என்பதை ஆறாம் இடம் ஆறாம் வீட்டு அதிபதியான புதனும் தெரிவிக்கின்ற விஷயங்களாகின்றன. உங்களுடைய ராசிக்கு ஏழு கூடியவர் சுக்கிரன். அவரே ராசியிலிருந்து நேரடியாக பார்க்கின்றார். மூன்றில் இருக்கக்கூடிய குரு பகவானும் சேர்ந்து பார்ப்பதினால் ஏழாம் இடம் மிக மிக பெரிய அளவிலே இந்த மாதம் உங்களுக்கு கை கொடுக்கும். திருமணமாகாதிருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் அற்புதமான முறையில் திருமண வாழ்க்கை, ஆணவர்களுக்கு அந்யோன்யம் அன்பும் அரவணைப்பும் பெருகும், பயணங்கள் உண்டாகும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் வேலை செய்வர்களாக இருந்தால் இடமாற்றங்கள் உண்டாகும், பதவி உயர்வுகள் உண்டாகும். பலர் இன்ப சுற்றுலா செல்லக்கூடிய வாய்ப்புகளும் புதிய சொத்து சுகங்களை ஒரு சிலர் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும், குறிப்பாக பெண்களுக்கு கூடுதலான அதிர்ஷ்டங்கள் ஏதோ ஒரு வகையில் தழுவிக்கொள்வதற்கு கூடுதலாக ஏழாம் வீட்டின் மூலமாக வாய்ப்புகள் உள்ளது என்பது தெரிகின்றது. உங்களுடைய ராசிக்கு எட்டுக்குடையவர் செவ்வாயே ஆகின்றார். அவர் ஆரம்பத்தில் நீச்சமும் பிறகு அவர் ஐந்திலே ஐந்திலே அமர்ந்து நாலாம் பார்வையாக எட்டாம் வீட்டை பார்ப்பதினாலும் பதினைந்தாம் தேதி வரை ஐந்து கூடிய சூரியனும் எட்டாம் வீட்டை பார்ப்பதினால் எதிர்பாராத யோகமோ எதிர்பாராத ஒரு வகையில் திடீர் திடீர் தனப்பிராப்தியோ அதிர்ஷ்டங்களோ ஏதோ ஒரு வகையில் வ வரலாமே தவிர எட்டாம் வீட்டின் மூலமாக கேடுகடுதல், வம்பு வழக்குகள், சங்கடங்கள், விபத்துக்கள் போன்ற எட்டாம் வீட்டு கெடுபலங்கள் கூடுமான அளவுக்கு உங்களை அண்டாது என்பதே உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு ஒன்பது கூடியவர் குரு பகவான் ஆகின்றார். கடந்த காலத்தில் ஒன்பது ஒன்பதாம் வீட்டிற்கு அவர் ஆறில் இருந்தால் தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் சண்டைகள், சச்சரவுகள், சுபவெறி வீண் விரைய செலவுகள், தந்தையினுடைய உறவுகளிடத்தில் பகைமைகள் என்று எவ்வளவோ போராட்டங்களும் இன்னல்களும் சந்தித்தீர்கள். அப்படிப்பட்ட இன்னல்களெல்லாம் உங்களை விட்டு முழுமையாக விலகி ஒன்பதாம் வீட்டு அதிபதி அவரே நேரடியாக பார்ப்பதினால் ஒன்பதாம் வீடு பலமடைகிறது. பதினைந்தாம் தேதிக்கு பிறகு ஐந்தாம் வீட்டு அதிபதி சூரியனுடன் சேர்ந்து அவர் ஒன்பதாம் வீட்டை பார்ப்பதினால் பழம் நழுவி பாலில் விழுந்த கதையாக, தேனில் பால் விழுந்த கதையாக, தேனும் நெய்யும் பாலும் சேர்ந்து சேர்ந்த கதையாக ஒன்பதாம் வீடு பலமடைகின்றது. ஒரு ஜனனகால ஜாதகத்தில் ஒன்பதாம் வீடு பலமடைந்தால் சகல விதமான சௌபாகியங்களும் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தால் பெண்ணாக இருந்தாலும் எல்லா விதமான பாக்கியங்களும் அவரவருக்கு கிடைக்கும் என்பது தெளிவு. ஆக இந்த மாதம் உங்களுக்கு ஆரம்பம் முதலும் பதினைந்தாம் தேதிக்கு பிறகும் தந்தையாலும் குலதெய்வத்தினுடைய அருளாலும் பொருளாதாரத்தாலும் விஐபிகளுடைய தொடர்புகளாலும் நினைத்த காரியங்கள் முழு அளவில் வெற்றி அடையும். அது அவர் அவர் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கும் சொந்த ஜாதகத்தினுடைய தசாபுத்தியினுடைய அமைப்பிலும் மிக பெரிய அளவிலே அதிர்ஷ்டம் ஏதோ ஒரு வகையில் உங்களை தழுவிக்கொள்வதற்கு கூடுதலாகவே மாத பிற்பகுதியில் வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளது என்பதே உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு பத்து குடைவர் சனி. அவர் பன்னெண்டிலே விரைய சனியாக குருவினுடைய வீட்டிலே இருக்கின்றார். பலருக்கு தொழிலில் தொழிலதிபர்களுக்கும் சரி, வேலையில் இருப்பவர்களுக்கும் சரி இடமாற்றங்கள் உண்டாகும், பயணங்கள் உண்டாகும். பலருக்கு வெளி மாநிலங்களிலும் பலருக்கு வெளிநாட்டிலும் செல்லக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். உடல் நலத்தில் சற்று கூடுதலான அக்கறை செலுத்த வேண்டும். மற்றபடி தொழிலதிபர்களுக்கும் சரி, பணியில் இருப்பவர்களுக்கும் சரி, பண பண விஷயத்திலும் பதவி விஷயத்திலும் எந்த விதமான சிக்கலும் இருக்காது. அதிக உழைப்பு இருக்கும். அதனால் நீங்கள் உடல் நலத்தில் மட்டும் சற்று கூடுதலான கவனம் செலுத்தினால் போதும். மற்ற எந்த விதமான கவலையும் உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்புகள் இல்லை.
உங்களுடைய ராசிக்கு பதினொன்று குடையவரும் சனி பகவானே. அவர் பன்னெண்டிலே இருக்கின்றார். பதினொன்னிலே குரு பதினொன்னிலே குரு பார்த்த ராகு இருப்பதினால் எடுத்த காரியங்களில் முழு அளவுக்கு வெற்றி, மூத்த சகோதர சகோதரருடைய முழு ஆதரவு, எண்ணிய எண்ணங்கள் ஈடேறுவது. ஒரு சிலருக்கு முதல் திருமணம் சரியாக அமையவில்லை, விவாகரத்து ஆகிவிட்டால் அவர்கள் இரண்டாம் திருமணம் வெற்றிகரமாக அமைத்துக் கொள்வார்கள். நீதிமன்றங்களில் வழக்குகள் இருந்தால் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். ஆக எண்ணிய எண்ணங்கள் பூரணமாக ஈடேறுவதற்கு குருவினுடைய பார்வையும் ராகும் உங்களுக்கு கட்டாயம் துணை செய்வார்கள் என்பதே உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டு கூடியவர் குரு பகவான் பன்னெண்டிலே விரய சனியாக இருக்கின்றார். இருந்தாலும் அவர் குருவின் வீட்டில், அதுவும் குறிப்பாக இரண்டாம் சுற்று நடக்கின்றவர்களுக்கு சுபவீரியங்களும் பயணங்களும் லாபங்களும் உண்டாகும். வீண் சுபவீரியங்கள் உண்டாகுமே தவிர வீண் விரய செலவுகள் உண்டாகாது. முதல் சுற்று இருப்பவர்களுக்கு, அதாவது இருபத்தைந்து வயது முப்பது வயதுக்குள்ளே இருப்பவர்களுக்கு படிக்கின்ற குறிப்பாக படிக்கின்ற மாணவ மாணவிகள் சற்று கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும் கல்வியில். இல்லை என்றால் தேவையற்ற கவனச்சிதறல்கள் ஏற்படும் என்பதை மட்டும் நீங்கள் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டும். மற்றபடியாக மேஷராசிக்கு இந்த June மாத பலன்கள் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் யோகத்தையும் லாபத்தையும், குறிப்பாக எதிர்பாராத அதிர்ஷ்டியும், தந்தையாலும் தந்தையவர்களால் லாபத்தையும் தெய்வ கடாட்சத்தால் பெறுவீர்கள் என்பது கிரகங்கள் சொல்கின்ற விஷயங்களாகும். இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினை பார்க்கலாம். வீட்டின் அருகிலுள்ள திருக்கோயிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபடலாம். கந்தசஷ்டி கவசமும் லட்சுமி நரசிம்மனுடைய தரிசனமும் துர்க்கையம்மனுடைய வழிபாடும் கைமேல் பலன்களை தரும். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் அந்த தெய்வ திருவுருவ படத்தை வைத்து நெய் தீபம் ஏற்றலாம். முடிந்தவரை கந்தசஷ்டி கவசமும் பாராயணம் செய்தால் சகலவிதமான நன்மைகளும் ஏற்படும். அருகாமையில் உள்ள திருக்கோயிலுக்கு சென்று மணலில் மண்ணாலான அகலில் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் சகலவிதமான நன்மைகளும் உண்டாகும். முடிந்தவர்கள் இந்த மாதம் அவரவர் குலதெய்வத்தின் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்தால் நல்ல பலன்களை கட்டாயம் காணலாம் என்பதே இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினுடைய முறையாகும். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஏற்கனவே ராகு கேது பயிற்சியும் குரு பயிற்சியும் சனி பயிற்சி பலனை விட்டிருக்கின்றோம். பார்க்காத நண்பர்கள் பார்த்து பலனடையுங்கள். நன்றி, வணக்கம்.